Hello viewers, எல்லோருக்கும் வணக்கம். Nifty and BankNifty support and ரெசிஸ்டன்ஸ்லாம் எங்கே ஆக்ட் ஆகும், buying level and selling level, இதெல்லாம் பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு வந்து ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். டுடே இன்றைக்கி நம்மளுடைய market வந்து பார்த்தோம் வாரத்தினுடைய கடைசி நாள் ஒரு மைனஸில் தான் வந்து க்ளோசிங் ஆகிருக்கு. ஏன்னா கண்டினியூஸாக வந்து பார்த்தோம் அப்படின்னா லாஸ்ட் வீக் வந்து ஒரு அப்சைடில் வந்துட்டு இருந்த market லாஸ்ட்டு 2 டேஸாக banknifty வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஃப்ளாட் மைனஸில் க்ளோஸ் ஆச்சு. இன்றைக்கி வந்து பார்த்தோம் அப்படின்னா banknifty வந்து ஒரு 469 பாயிண்ட் மைனஸில் வந்து க்ளோசிங் ஆகிருக்கு. ஓப்பன் என்னமோ வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ஒரு ஃப்ளாட் ஓப்பன் தான். ஃப்ளாட் ஓப்பன் ஆகி டே ஹை இன்றைக்கி வந்து பார்த்தோம் அப்படின்னா 53,030 வரைக்கும் டே ஹை போயிருக்கு இந்த லெவல்ஸு. கீழே டே லோ வந்து பார்த்தோம் அப்படின்னா 52,242 வரைக்கும் டே லோ வந்திருக்கு. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 700 பாயிண்ட் வந்து பார்த்தோம் அப்புக்கும் டவுனுக்கும் பார்த்தீங்கன்னா வேரியேஷன் இருக்குது. இப்போ க்ளோசிங் லெவல் வந்து பார்த்தோம் அப்படின்னா 52,342 வந்து க்ளோசிங் ஆகிருக்கு. மைனஸ் 469 பாயிண்ட் வந்து மைனஸில் வந்து க்ளோசிங் ஆகிருக்கு. இந்த லெவல்ஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா இன்றைக்கி டுடேவினுடைய மூமெண்ட்ஸ் மார்க்கெட்டில் வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம ப்ரீவியஸ் வீடியோவில் என்ன சொல்லியிருந்தோம் அப்படின்னா 53,000க்கு மேலே போனால் மட்டுமே கோ டு லாங்னு பட்டு நம்ம வந்து சொல்லியிருந்தோம். நீங்கள் அந்த ப்ரீவியஸ் வீடியோவை போய் பார்த்தீங்க அப்படின்னா தெரியும். இப்போ banknifty வந்து பார்த்தோம் அப்படின்னா 53,030 தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா டே லோ. அந்த டே லோவிலேருந்து வந்து பார்த்தோம் அப்படின்னா கீழே வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம சப்போர்ட் ஜோன், இது வந்து ஒரு சப்போர்ட் ஜோன் கொடுத்துருந்தோம். அந்த சப்போர்ட்டையும் உடைச்சி கீழே தான் வந்து க்ளோசிங் ஆகிருக்கு. இப்போ இந்த க்ளோசிங் லெவலில் இருந்து திரும்ப அடுத்த சப்போர்ட் என்ன, ரெசிஸ்டன்ஸ் என்ன, இப்போ திரும்ப வந்து பார்த்தோம் அப்படின்னா இங்கேருந்து சப்போர்ட் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 52,000 வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு மேஜர் சப்போர்ட்டாக ஆக்ட் ஆகும். 52,000 வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு மேஜர் சப்போர்ட்டு. அடுத்த சப்போர்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா 51,800 வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு சப்போர்ட்டு. இது ரெண்டுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா டவுன் சைடுக்கான ஒரு சப்போர்ட்டான சப்போர்ட் லெவல்ஸ். இது ரெண்டுமே வந்து டவுன் சைடுக்கான ஒரு சப்போர்ட் லெவல்ஸு. அடுத்த மேலே ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, அதாவது ரெசிஸ்டன்ஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா 52, அதாவது இந்த லெவல்ஸ் வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸாக ஆக்ட் ஆக சான்சஸ் வந்து இருக்குது. எந்த லெவல்ஸ் அப்படின்னா இந்த லெவல்ஸ் வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸாக ஆக்ட் ஆக சான்சஸ் வந்து இருக்குது.
53,700, sorry, 52,700 வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு ரெசிஸ்டன்ஸாக ஆக்ட் ஆக சான்சஸ் இருக்குது. அடுத்தது வந்து பார்த்தோம் அப்படின்னா 53,000 வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸாக ஆக்ட் ஆக சான்சஸ் வந்து இருக்குது. இது வந்து அப்சைடுக்கான வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் லெவலு. இப்போ buying level and selling level. இப்போ market க்ளோசிங்கே வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த Levels வந்து இப்போ கீழே தான் வந்து உடச்சி தான் வந்து க்ளோஸ் பண்ணியிருக்கான். சப்போர்ட் Levels வந்து பார்த்திங்க அப்படின்னா உடச்சி தான் வந்து க்ளோஸ் ஆகிருக்கு. இப்போ திரும்ப அடுத்தது நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா அதாவது 52,800, சாரி 52,700, அதாவது இந்த லெவல்ஸுக்கு மேலே திரும்ப போனால் மட்டுமே கோ டு லாங். 52,700, 52,700க்கு மேலேயே market வந்து இருக்குது. இந்த லெவல்ஸை வந்து இந்த லெவல்ஸுக்கு மேலே market வந்து இருக்குங்கிற பட்சத்தில் மட்டும்தான் ஒன்லி கோ டு லாங். இந்த லெவல்ஸை வந்து பிரேக் பண்ணாத வரைக்கும் 52,700 பிரேக் பண்ணி மேலே கன்சாலிடேட்டிங்காக trade ஆகாத வரைக்கும் ரைஸ் அண்ட் செல் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா திரும்ப ரிமைனிங் வந்து பார்த்தோம் அப்படின்னா பேங்க் நிஃப்டியினுடைய லெவல்ஸு திரும்ப ரைஸ் அண்ட் செல் தான். அதாவது 52,700க்கு மேலேயே இருக்குது market, அந்த லெவல்ஸை உடச்சி கீழே வர முடியலைங்கிற பட்சத்தில் மட்டும் நம்ம வந்து லாங் போகலாம். ஸ்டாப் லாஸ் வந்து செல்லிங்க்கு வந்து ஸ்டாப் லாஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த 52,700 தான். இந்த 700க்கு மேலேயே இருந்தால் மட்டுமே கோ டு லாங். இந்த லெவல்ஸை பிரேக் பண்ணாத வரைக்கும் banknifty வந்து பார்த்தோங்கன்னா ரிமைனிங் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரைஸ் அண்ட் செல் தான் வந்து பேங்க் நிஃப்டினுடைய லெவல்ஸ். இது வந்து பேங்க் நிஃப்டினுடைய லெவல்ஸ். இன்றைக்கி பேங்க் நிஃப்டிக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா ப்ரைவேட் செக்டர் பேங்க் எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு நெகட்டிவ் தான். ICICI bank, HDFC bank, Axis bank எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 2% 1.5% வந்து டவுன் சைடு தான். இதனால் market வந்து பார்த்தோம் அப்படின்னா இன்றைக்கி ஒரு டவுன்லேயே வந்து க்ளோசிங் ஆகிருக்கு. இதனுடைய செல்லிங் வந்து பார்த்தோம் அப்படின்னா திரும்ப கண்டினியூ ஆகிறதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது. அதாவது 52,700க்கு மேலே க்ளோஸ் ஆகாத மட்டும் பாசிட்டிவ். அந்த லெவல்ஸுக்கு கீழே இருந்துச்சு அப்படின்னா ரைஸ் அண்ட் செல் தான் பேங்க் நிஃப்டினுடைய லெவல்ஸு. இப்போ அடுத்தது நம்ம நிஃப்டியை பற்றி பார்க்கலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற சார்ட்டு நிஃப்டினுடைய 15 மினிட் சார்ட் இது. இன்றைக்கி நம்ம nifty வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு மைனஸ் 34 பாயிண்ட் நெகட்டிவில் தான் வந்து க்ளோசிங் ஆகிருக்கு. ஓப்பன் வந்து பார்த்தோம் அப்படின்னா ப்ளஸ் வந்து ஒரு 30 பாயிண்ட் ப்ளஸில் ஓப்பன் ஆகி டே ஹை வந்து பார்த்தோம் அப்படின்னா 24,173 வரைக்கும் டே ஹை போயிருக்கு. க்ளோசிங் வந்து பார்த்தோம் அப்படின்னா 24,010 வந்து க்ளோஸ் ஆகிருக்கு. மைனஸ் வந்து ஒரு 34 பாயிண்ட் வந்து மைனஸில் வந்து க்ளோசிங் ஆகிருக்கு. டே லோ வந்து பார்த்தோம் அப்படின்னா 23,985 வந்து பார்த்தோம் அப்படின்னா டே லோ. இன்றைக்கி நம்ம நிஃப்டிக்கு வந்து மோஸ்ட்லி சப்போர்ட்டாக இருந்தது வந்து பார்த்தோம் அப்படின்னா ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரி, ஸ்டேட் பேங்க்லாம் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஓரளவுக்கு நம்ம nifty வந்து ஒரு பெரிய டவுன்ஃபால் வராத ஒரு சப்போர்ட்டாக இருந்துச்சு. ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரி என்ன நியூஸ் அப்படின்னு வந்து பார்த்தோம் அப்படின்னா அதனுடைய குரூப் ஆஃப் கம்பெனியினுடைய ஜியோ இன்ஃபோடெக்கினுடைய டேரிஃப் பிளான்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்க வந்து ஹைக் பண்ணுறீங்க, டேரிஃப் பிளான்லாம் வந்து சேஞ்ச் பண்ணிருக்காங்க. இந்த சேஞ்சிங்னால அது வந்து ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரிக்கு வந்து ஒரு பாசிட்டிவ் நியூஸு. அதனால் அதனுடைய நியூ ஹையெல்லாம் வந்து க்ரியேட் பண்ணியிருக்கு. ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு இயர் ஹை வந்து பார்த்தா 3167 இன்றைக்கி வந்து இயர் ஹை வந்து கிரியேட் பண்ணியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் one of the biggest India கம்பெனியினுடைய வந்து பார்த்திங்க அப்படின்னா பிக்கஸ்ட் கேபிட்டலைசேஷன் 21 லட்சம் கோடி வந்து பார்த்திங்க அப்படின்னா அதனுடைய கேபிட்டலைசேஷன். இதெல்லாமே வந்து பார்த்தோம் அப்படின்னா ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரிக்கு வந்து ஒரு பாசிட்டிவாக இருந்ததுனால ஒரு மார்க்கெட்டுக்கு இன்றைக்கி வந்து ஒரு சப்போர்ட்ஃபுல்லாக இருந்திருக்கு Reliance industry and State Bank. இப்போ இந்த க்ளோசிங் லெவலில் இருந்து சப்போர்ட் என்ன, ரெசிஸ்டன்ஸ் என்ன, நம்ம வந்து ப்ரீவியஸ் வீடியோவில் வந்து சொல்லியிருந்து வந்து பார்த்தோம் அப்படின்னா 24,000க்கு மேலே இருந்துச்சு அப்படின்னா மேலே பையிங் போகலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தோம். மார்க்கெட்டே வந்து பார்த்தோம் அப்படின்னா 24,070 80 தான் வந்து ஓப்பன் ஆனிச்சு. ஓப்பன் ஆகி 21,100 அந்த ரெசிஸ்டன்ஸ் லெவலில் பிரேக் ஆனதுக்கப்புறம் ஒரு மேலே ஒரு 50 or 80 point போகணும்னு சொல்லியிருந்தோம். அதுக்கு மேலே வந்து ஒரு 80 பாயிண்ட்ஸ் மேலே போயிட்டு அங்கேருந்து market வந்து பார்த்திங்க அப்படின்னா திரும்ப கீழே வந்திருக்கு. கிராஜுவலாக கீழே வந்து திரும்ப மேலே ட்ரை பண்ணி திரும்ப க்ளோசிங் வந்து 24,000 வந்து க்ளோசிங் ஆகிருக்கு. இப்போ இந்த க்ளோசிங் லெவலில் இருந்து சப்போர்ட் என்ன, ரெசிஸ்டன்ஸ் என்ன? இப்போ ஃபஸ்ட்டு சப்போர்ட்டு இந்த லைன் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு சப்போர்ட், அதாவது 23,930 இது வந்து ஒரு சப்போர்ட்டாக ஆக்ட் ஆகும். அடுத்த சப்போர்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த லைன்ஸ் வந்து ஒரு சப்போர்ட், இந்த எல்லோ லைன் வந்து ஒரு சப்போர்ட், அதாவது 23,820 வந்து ஒரு சப்போர்ட்டாக வந்து ஆக்ட் ஆக சான்சஸ் வந்து இருக்குது. இது ரெண்டுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா டவுன் சைடுக்கான ஒரு சப்போர்ட் ஜோனு. இப்போ மேலே அப் சைடுக்கான ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த Levels வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு இமீடியட் ரெசிஸ்டண்ட்டாக ஆக்ட் ஆக சான்சஸ் வந்து இருக்குது. அதாவது 24,080 இது வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸாக ஆக்ட் ஆக சான்சஸ் வந்து இருக்குது. அடுத்து அந்த லெவல்ஸை உடச்சிது அப்படின்னா 24,180 இது வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸாக ஆக்ட் ஆக சான்சஸ் வந்து இருக்குது. இது ரெண்டுமே வந்து பார்த்தோம் அப்படின்னா அப்சைடுக்கான வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸு. இப்போ மார்க்கெட்டினுடைய Levels வந்து பார்த்தோம் அப்படின்னா இப்போ நம்ம போட்டிருக்கிற இந்த ட்ரெண்ட் லைன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ட்ரெண்ட் லைனை உடச்சி தான் இப்போ வந்து கீழே தான் வந்து க்ளோசிங் ஆகிருக்கு. நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் இந்த ட்ரெண்ட் லைனை உடச்சி தான் வந்து க்ளோசிங் ஆகிருக்கு. இப்போ திரும்ப பையிங் Levels வந்து எங்கே போனோம் அப்படின்னு வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த ட்ரெண்ட் லைனை வந்து பிரேக் பண்ணி மேலே போகணும். அதாவது 24,080 இந்த லெவல்ஸை வந்து பிரேக் பண்ணி மேலே போனால் மட்டுமே கோ டு லாங். இந்த ட்ரெண்ட் லைனை பிரேக் பண்ணி மேலே போக முடியலைங்கிற பட்சத்தில் வந்து market வந்து திரும்ப ரிமைனிங் ரைஸ் அண்ட் செல் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா market. நம்மளுடைய nifty அண்ட் பேங்க் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா ரைஸ் அண்ட் செல் மோஸ்ட்லி அதனுடைய லைஃப் டைம் ஹையை பிரேக் பண்ணால் மட்டுமே திரும்ப ரிமைனிங் நல்லா வந்து ஒரு அப்சைடு போக சான்சஸ் வந்து இருக்குது. அது வரைக்கும் அந்த லைஃப் டைம் ஹையை பிரேக் பண்ணாத வரைக்குமே ரைஸ் அண்ட் செல் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம நிஃப்டினுடைய லெவல்ஸு. அது மட்டும் இல்லாமல் intraday Levels வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த ட்ரெண்ட் லைன் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ட்ரெண்ட் லைனு கீழே இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் கோ டு ஷார்ட். அதாவது 24,080 இந்த ட்ரெண்ட் லைனு கீழே market வந்து இருக்குது. திரும்ப இந்த ட்ரெண்ட் லைனை பிரேக் பண்ணி மேலே போக முடியலைங்கிற பட்சத்தில் நம்ம வந்து செல்லிங் தான் வந்து பார்த்தோம் அப்படின்னா ரைஸ் அண்ட் செல் தான் நிஃப்டினுடைய லெவல்ஸும். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நிஃப்டினுடைய லெவல்ஸு. இந்த லெவல்ஸும் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு வந்து ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Bye, see you, take care.